Indicus Photo durable exterior paint with Duro Color technology.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் மேக்ஸிமா சேவிங்ஸ் அக்கவுண்ட்.
திரு H.Raja அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. விழுப்புரம் சிதம்பரம் கட்சி அதுதான் விசிக அப்படின்னு ஒரு கருத்தை தொடங்கி ஒரு காட்டமான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
ஒரு நல்ல மனிதர்களை பற்றி இப்படி சொன்னாங்க, அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சங்கத்தமிழ் பயிற்சி சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். இப்போ அக்கா தமிழிசை சொன்னான்னு சொல்கிறேன், நான் பயிற்சி பயிற்சி சொல்கிறேன். நான் அதுக்காக அவங்க எதிரி கட்சியை வந்து நான் எதிரியாக நான் பாவிக்கல.
இல்ல, அவங்க எல்லாருமே பேசுறாங்க இல்லையா?
அவங்க கருத்தை சொல்லிட்டு கேளுங்க, நான் அது அதுக்கு அதுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேனே.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் கேட்கிறாங்க. ஆ.
காரைக்குடி வந்து தயவு செய்து கேட்காது. இனிமே வந்து இப்படி கேட்கிறா இருந்தா என்னை இன்டர்வியூ எடுக்காதீங்க என்று நான் நேரடியாகவே சொல்றேன்ல. நாலு எம்எல்ஏ இருக்கிறான், ரெண்டு எம்பி இருக்கிறான். அதை வந்துட்டு ஒரு நக்கல் பண்ற மாதிரி பேசுவாரு. யாராவது பேசுறாங்களா அவங்க கட்சியில? தொடர்ந்து அவங்க கட்சிக்கே நேர்திரான கருத்துக்களை தான் பரப்பிக்கிட்டு இருக்கிறாரு.
ஒரு சங்கிகளினுடைய பிடியில இருக்கு அப்படின்றத அன்னைக்கு பேட்டியிலே பதிவு செய்யறாரு. அதற்கு மறுதினமே என்ன சொல்றாருன்னா, திமுக ஏன் விஜய் அவர்களை வந்து வழக்குல சேர்க்கல, கைது செய்யல, அப்போ அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா அப்படின்னு. அடுத்த நாளே அந்த பேச்சு மாறுதே அப்படின்றது எனக்கு புரியலையே.
யாரை பார்க்க வந்தாங்க? அப்ப அந்த தலைவனுடைய பொறுப்பு இருக்குல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. அதனாலதான் எங்க தலைவர் சொன்னாரு, நீங்க இப்ப தேவையில்லாம போய் அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் மேல வழக்கு போடுவீங்க, அவரை தூக்கி உள்ள போடுவீங்க, அடுத்து இன்னொருத்தர் அங்க இருக்கிறாரு பொது பொதுச் செயலாளர்னு, அவர் மேல நீ வழக்கு போட்டு இன்னும் பிடிக்க முடியாம திருறீங்க. அப்ப அதெல்லாம் ஒரு சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்குங்க. ஒரு பெரு
அப்ப திமுகவை சந்தேகிக்கிறீங்களா?
விஜய் வந்து நேரடியாக சொல்றாருல, என்ன சொல்றாரு? எங்களுக்கு பிஜேபிக்கும் எனக்கும் கொள்கை சார்ந்த எதிர்ப்பு இருக்குன்னு. ஏன் வெறும் வெறும் பிஜேபி காரனா வர்றேன்? இவர் அவர் கேட்டாரா பிஜேபியில வாங்கினா? அவரு பேசுனது யார்கிட்ட? ராகுல் காந்திட்ட.
இல்ல இப்போ இல்ல விஜய் அவர்கள் கேட்டு அவங்க வர்றாங்களா?
ஆனா அவருக்கு சப்போர்ட் போதும், முடிச்சுக்கிறேங்க, நான் முடிச்சுக்கிறேன் பிரதர். யாரும் இவர் கேட்கல, ஆனா அவங்களா வர்றாங்கல்ல வாலண்டரியா.
ஆ, அவங்களா வர்றதுக்கு இவரை எப்படி தடை போட முடியும்?
அதே நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு வண்டியில ஏறி இந்த வடிவில் ஒரு படத்தை ஏறி போவார்ல, அது மாதிரி ஏறிக்கிட்டு நாங்கள் விஜய்க்கு சப்போர்ட் கொடுக்குறோம், விஜய்க்கு சப்போர்ட் கொடுக்குறோம் வந்தோம்னா நீங்க போங்கப்பா, மணிப்பூருக்கு போங்கப்பா.
அவரை வந்து பிஜேபி இயக்குது, இல்ல பிஜேபி பின்னாடி இருக்கு, சங் பரிவார் பிடியில் இருக்கார் விஜய் அவர்கள் அப்படின்னு இவர் கேட்டு அந்த உண்மை கண்டறியும் குழு வந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல தானாவே ஏறி வந்துட்டாங்க.
ஆ, அப்ப அதுக்கு இவர் எப்படி பொறுப்பாவாரு?
இருந்தாலும் கூட நீ ஏறி வரும் பொழுது நீ வாயை திறந்து பேசியிருக்கணும். அவர் வாயை துறக்காதாங்க பிரச்சனை. அப்படியே வாயை திறந்தாலும் ஒழுங்கா திறக்காதான் பிரச்சனை. இங்க அதான பிரச்சனை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
குறித்து பேசுறாரு, நான் வர்றேன் நேரடியா, நான் கரூருக்கு வந்து நான் பார்க்க தான் போறேன்னு அவ்வளவும் பேசுறாரு. அதன் பிறகும் அதுல உண்மை இல்லை, அதுல வந்து ஒரு நடிப்பு தெரியுது, எழுதி கொடுத்துருக்காங்க, இது இது சரியா?
அதுக்குதான் எங்க தலைவர் சொல்றாரு, எந்த வன்மம் இல்லை அவர் மேல தனிப்பட்ட முறையில. ஆனா ஏன் ஒரு தலைவனா வந்து இப்படி செயல்படணும்னு கேட்டது தப்பாங்க. அதாவது ஒரு தலைவன் வந்துட்டாருன்னா
ஹஸ்கி வாய்ஸ்ல பேசுறாருன்றதே வன்மம் தான்னா.
எங்க தலைவர் என்ன சொன்னாரோ அதைத்தான் உங்களுக்கு வந்து அந்த புலனாய்வு துறையும் சொல்லும். அதே நேரத்தில் அந்த அருணா ஜெகதீசன் அம்மையாரும் சொல்லுவாங்க. ஏன்னா நாங்கள் உண்மையை பேசக்கூடியவர்கள். இங்கே பாருங்க, ம்
நீதிபதி சொன்னது மேன்மேட் டிசாஸ்டர், எப்படி ஏற்பட்டதுன்னு சொல்ல அவங்க.
நாங்கள் சொல்றோம்ல, ஆ அதை சொல்லிட்டோம்ல.
நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா? அப்ப குழு எதுக்கு, விசாரணை எதுக்கு?
சினிமா நடிகர் ஒரு கூத்தாடிகள், கூத்தாடியை பார்த்து உன் வாழ்க்கை இழந்து விடாது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாரு. ஆனா தமிழ்நாட்டை பிடிச்ச சைத்தியானான்னு தெரியல, சனியான்னு தெரியல, சனிக்கிழமையா போய் சாராங்க. ஏன்டா உங்க படங்களை வந்து காசு கொடுத்து பார்க்குற ஓசிலியா காட்டுறீங்க. இந்த வந்துருப்பு ஜனநாயகம் வந்தமே டிக்கெட் பிளாக்ல கொடுப்பீங்க, ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய். அவர் வந்து சீட்டு கம்பெனி நடத்துறாரு, அதுல காசு ஆட்டையை போடுறீங்க. நீங்க படத்தை போட்டு கள்ள டிக்கெட் விற்கிறீங்க. ஆனா எங்களை மக்களையும் கொள்ளுவீங்க.
சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்க விஜய் ரசிகர் போகதானே செய்ய போறீங்க,
பிரதர், ரசிகர் என்பவன் வேற. நான் வந்து இதுல கூட பார்த்துருவேன், எதுல பார்த்துருவேன்.
நீங்க போறீங்கல்ல. Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு திரு சங்கத்தமிழன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் சம்பவம் இதன் தொடர்ச்சியா நிறைய விஷயங்கள் பேசப்படுது. குறிப்பாக திரு H.Raja அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. விழுப்புரம் சிதம்பரம் கட்சி அதுதான் விசிக அப்படின்னு ஒரு கருத்து தொடங்கி ஒரு காட்டமான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார் H.Raja அவர்கள். ஏன்னா நீங்க வந்து டிஎம்கேக்கு பயங்கரமா முட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு. அதுக்கு தலைவரும் ஒரு விளக்கம் கொடுக்குறார். சாஞ்சிருந்தாதான் முட்டு கொடுக்கணும், அது சாஞ் சாஞ்செல்லாம் இல்லை, ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றாப்புல. நீங்க எப்படி பாக்குறீங்க?
Galattaன்றது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து உண்மையை சொல்லக்கூடிய ஒரு சேனல், நல்ல ஆரோக்கியமான கருத்துக்களை விவாதிக்கக்கூடிய ஒரு சேனல். அதில் குறிப்பாக சரவணன் அவர்களும் ஆரோக்கியமான கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்ற ஒரு பேரை பெற்றிருக்கிறார். எங்கள் தலைவரை கூட சில நாட்களுக்கு முன்னால் இன்டர்வியூ எடுத்துக்கிறீங்க. அவர் ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கிற மக்கள்கிட்ட அதை விட டைம் கொடுத்து எடுத்திருந்தார். ஆனால் திடீர்னு வந்து ஒரு இதை பற்றி இப்படி கேட்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. ஒரு நல்ல மனிதர்களை பற்றி இப்படி சொன்னாங்க, அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சங்கத்தமிழன் பயிற்சி சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். அவர் எதையாவது பேசி இருப்பாருங்க. இப்போ இப்போ இங்கே பாருங்க, அண்ணன் வந்து பொன்னார் சொன்னார்னு சொல்லுங்க, நான் பயிற்சி சொல்றேன்.
இல்ல அவருமே ஸ்கிப் பண்றாரு இல்லையா அவங்க?
இப்போ அக்கா தமிழிசை சொன்னான்னு சொல்றேன், நான் பயிற்சி பயிற்சி சொல்றேன். நான் அதுக்காக அவங்க எதிரி கட்சியை வந்து நான் எதிரியா நான் பாவிக்கல.
இல்ல அவங்க எல்லாருமே பேசுறாங்க இல்லையா?
அவங்க கருத்தை சொல்லிட்டு கேளுங்க, நான் அது அதுக்கு அதுக்கு நான் பயிற்சி சொல்ல தயாரா இருக்கிறேனே.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் கேட்கறாங்க.
காரைக்குடி வந்து தயவு செய்து கேட்காது. இனிமே வந்து இப்படி கேட்கிறா இருந்தா என்னை இன்டர்வியூ எடுக்காதீங்க என்று நான் நேரடியாகவே சொல்றேன்ல. ஏங்க, நாங்க வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து அங்கீகாரம் பெறப்பட்ட ஒரு கட்சி, நாலு எம்எல்ஏ இருக்கிறான், ரெண்டு எம்பி இருக்கிறான். அதை வந்துட்டு ஒரு நக்கல் பண்ற மாதிரி பேசுவாரு. யாராவது பேசுறாங்களா அவங்க கட்சியில? அவங்க கட்சியில எங்களோட கருத்துக்கு பேசுவாங்க. அண்ணன் வந்து எதுக்கு எப்ப பார்த்தாலும் வந்து சனாதானத்தை எதிர்த்து பேசுகிறார், அவருக்கு என்ன மோடி மேல பிரச்சனை, அமித்ஷா மேல என்ன பிரச்சனை, ஆர் எஸ் எஸ் மேல என்ன பிரச்சனை அப்படின்றது கொள்கை ரீதியா பேசுவாங்க. நாங்களும் அவங்கள கொள்கை ரீதியா பதில் சொல்லுவோம். ஆனா இந்த தொடர்ந்து அவங்க கட்சிக்கே நேர்திரான கருத்துக்களை தான் பரப்பிக்கிட்டு இருக்கிறாரு. யாருன்னே தெரியல.
இல்ல இல்ல இல்லண்ணா இப்ப அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு, நீங்க வந்து இல்ல ஒரு ஒருமையில ஒருத்தரை வந்து சொல்றது.
நம்ம ஸ்டாண்டர்ட் போயிடும்ல நெறியாளரே, நீ அப்படி இல்ல, நான் நான் ரெக்கார்ட், நான் என் மேல வழக்கு போடுங்க, அவரை கூப்பிட்டு வந்து உங்களை வந்து சங்கத்தை மேல வழக்கு போட சொல்லுங்க. அவருடைய ரிப்போர்ட் என் கையில இருக்குது, அவர் கேட்டதை நான் உடனே வெளியிட தயாராக இருக்கிறேன்.
சரி, இப்போ திரு H.Raja பேசுனது ஒரு பக்கம் இருக்கட்டும்னா, இப்போ கடந்த முறை நீங்க சொன்ன மாதிரி தலைவரை நானே ஒரு பேட்டி எடுத்தேன். அந்த பேட்டியில வந்து அவரு விஜய் அவர்களுக்கு அந்த என்ன செஞ்சிருக்கணும், என்ன என்ன பேசி இருந்திருக்கலாம், இல்ல அவருக்கான அறிவுரையை எல்லாமே சொன்னாரு. எந்த ஒரு இடத்துலயுமே இதுக்கு வந்து காவல்துறைக்கு வந்து ஒரு பங்கு இருக்கு அப்படின்றது ஒரு இடத்துலயும் அவர் சொல்லல, குறிப்பிடல. முழுக்க முழுக்க தவறு எல்லாமே விஜய் அவர்கள் பக்கம் இருந்ததாக தான் அன்னைக்கு பேசினார். அதன் பிறகு ஒரு சங்கிகளினுடைய பிடியில இருக்கு அப்படின்றது அன்னைக்கு பேட்டியிலே பதிவு செய்யறாரு. அதற்கு மறுதினமே என்ன சொல்றாருன்னா, திமுக ஏன் விஜய் அவர்களை வந்து வழக்குல சேர்க்கல, கைது செய்யல, அப்போ அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா அப்படின்னு அடுத்த நாளே அந்த பேச்சு மாறுதே அப்படின்றது எனக்கு புரியலையே.
எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. அன்னைக்கு எங்க தலைவர் என்ன பேசினாரோ அதே கருத்து தான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அவர் வந்து லைவ்ல பேசியிருக்கிறாரு, இன்று கொடுத்திருக்கிறாரு. எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் உண்மையை வந்து உரக்க பேசக்கூடியவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள். அந்த வகையில அந்த முழு காரணம் யாருனால உருவாச்சு, எதற்காக உருவாச்சு? அது ஒரு கூட்ட நெரிசல்ல அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு இறந்து போயிருந்தாலும் நாற்பத்தோரு பேரும் யாரை நம்பி வந்தாங்க, யாரை பார்க்க வந்தாங்க? அப்ப அந்த தலைவனுடைய பொறுப்பு இருக்குல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. அதனாலதான் எங்க தலைவர் சொன்னாரு, நீங்க இப்ப தேவையில்லாம போய் அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் மேல வழக்கு போடுவீங்க, அவரை தூக்கி உள்ள போடுவீங்க, அடுத்து இன்னொருத்தர் அங்க இருக்கிறாரு பொது பொதுச் செயலாளர்னு, அவர் மேல நீ வழக்கு போட்டு இன்னும் பிடிக்க முடியாம திருறீங்க. அப்ப அதெல்லாம் ஒரு சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்குங்க. ஒரு பெரு அதாவது ஏன் இதுவரை கைது செய்யவில்லை அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், சாதாரண கொஸ்டின் இல்லை.
அப்ப திமுகவை சந்தேகிக்கிறீங்களா?
ஆனாலும் கூட இந்த தருணத்தில் எந்த கட்சியும், ஏன் அந்த டிவிகே கட்சி கூட அந்த இறந்து போனவங்க, நெரிசல் செத்து போனவங்களுக்கு எந்த வகையான ஒரு அறிக்கையோ இல்லை எந்த நிகழ்வோ நடத்தலை. விடுதலை சிறுத்தைகள் நாளை எங்களுடைய அலுவலகத்தில் அந்த நாற்பத்தோரு பேருக்காக நாங்கள் வந்து சுடர் ஏந்தி அவங்களுக்காக மெழுகுவர்த்தி ஏற்றி நாங்கள் வீர வணக்கம் செலுத்த இருக்கிறோம்ல. அது மட்டுமல்ல, நாங்களாம் ஒரு சாதாரண கட்சி, வளர்ந்து வரக்கூடிய கட்சி தான். நாங்கள் நாற்பத்தோரு பேருக்குமே ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் வழங்குவதற்கு ரெடியாக இருக்கிறோம்ல. அப்போ இதை வந்து நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, அவங்க டிவிகேவுடைய கட்சிக்காரங்க நாங்கள் பார்க்கல. அது மொத்தத்தில் தமிழ்நாட்டு மக்கள் அவங்க அங்கே போய் செத்து போயிட்டாங்க. யாரை நம்பி போனாங்க? விஜய் நம்பி போனாங்க. அப்போ ஏன் விஜய் மேலே நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற ஒரு யதார்த்தமான கொஸ்டின் நம்ம பேசிக்கொண்டிருக்கிற.
அன்னைக்கு கேட்டாரா கைது பண்ணலையா, ஏன் அவர் மேல வழக்கு பாயில எல்லாமே கேட்கிறாரு.
ஆமா ஆமா ம்
ஆனா இன்னைக்கு அப்படியே நாங்க வந்து அவர் மேல வன்மம் கிடையாது, நாங்க அப்படி சொல்ல அப்படின்றது அப்படியே நேர் எதிரா பேசுறாரு.
இல்லை இல்லை அது நேர் எதிராக நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. நான் நல்லா கேட்டுக்க, இப்பயும் சொல்கிறேன், நான் விஜயோடைய ரசிகன், நல்லா கேட்டுக்கிறீங்க சினிமாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் அரசியல்ல அவர் வந்து இன்னும் மெச்சூரிட்டி ஆகலை. அதைத்தான் தலைவர் சொல்ல வர்றாரு. நாங்கள் அவரை வந்து கைது பண்ணுங்கன்னு சொல்றோம், ஆனா தனிப்பட்ட முறையில் அவர் மேல வன்மம் இல்லை. உங்களுக்கு புரியுதா? ஏ விஜய் வந்து அழித்து ஒழிக்கணும். விஜய் வந்து நேரடியாக சொல்றாருல, என்ன சொல்றாரு? எங்களுக்கு பிஜேபிக்கும் எனக்கும் கொள்கை சார்ந்த எதிர்ப்பு இருக்குன்னு. ஏன் வர்றாரு இந்த ராஜாலாம்? எதுக்கு வர்றாரு? நீங்க சொன்ன மாதிரி திடீர்னு ஏன் குதிக்குது? ஏன் வெறும் வெறும் பிஜேபி காரனா வர்றேன்? இவர் அவர் கேட்டாரா பிஜேபியில வாங்கினா? அவரு பேசுனது யார்கிட்ட? ராகுல் காந்திட்ட.
இல்ல இப்போ இல்ல விஜய் அவர்கள் கேட்டு அவங்க வர்றாங்களா?
ஆனா அவருக்கு சப்போர்ட் போக முடிச்சுக்கிறங்க. நான் முடிச்சுக்கிறேன் பிரதர். யாரும் பேர் கேட்கல, ஆனா அவங்களா வர்றாங்கல்ல வாலண்டரியா.
ஆ. அவங்களா வர்றதுக்கு இவரை எப்படி தடை போட முடியும்?
அதே நான் தான் ரவுடி நான் தான் ரவுடின்னு வண்டியில ஏறி இந்த வடிவில் ஒரு படத்தை ஏறி போவார்ல, அது மாதிரி ஏறிக்கிட்டு நாங்கள் விஜய்க்கு சப்போர்ட் கொடுக்குறோம், விஜய்க்கு சப்போர்ட் கொடுக்குறோம் வந்தோம்னா நீங்க போங்கப்பா மணிப்பூருக்கு போங்கப்பா, அங்க ஆயிரம் பிரச்சனை நடந்துச்சுப்பா, அங்க போய் அந்த மக்களை போய் பாருங்க.
ம்.
அதை விட்டு விட்டு இங்க வர்றீங்கன்னா என்ன அர்த்தம்? இங்க வந்து எங்க தமிழ்நாட்டில் இருக்கிற எங்களுடைய ஆதரவோடு இயங்குகிற தமிழக முதல்வர் இதற்கு தீர்வை கொடுப்பார். நாங்க நம்பிக்கையோடு இருக்கிறோம். அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் சொல்றோம். அவங்க மேலே வழக்கை பதிவு பண்ணுங்கன்னு சொல்றோம். வழக்கு பதிவு பண்ணாமல் இருந்தாலும் கூட நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? எங்க தலைவர் என்ன சொன்னாரோ அதே கருத்தை நீதிமன்றம் சொல்லுதுல்ல. நீதிமன்றம் பிஸ்டல் அடிச்சுச்சா? எங்க தலைவர் என்ன சொன்னார்? ஏன் வழக்கு பதியவில்லை? இன்னமும் சொல்றோம்ங்க,
நீதிமன்றம் காவல்துறையுமே கேட்டுச்சு.
நல்லா கேக்குது.
தலைவர் காவல்துறை கேட்கவே இல்லை.
தலைவர் காவல்துறை கேட்கவில்லைன்னா நீங்க பார்க்கல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க. அது எப்படிங்க எங்க தலைவர் வந்து காவல்துறை எங்க தலைவர் பேசுற அளவுக்கு இந்த உலகத்துல யாராவது பேசிட்டு தமிழ்நாட்டு உலகத்துல? இங்க பாருங்க, சொன்ன ஒரு டைலாக் சொல்றேன் பிரதர், பிரதர் இந்த சொல்லிருக்காருல, வலியவன் மேல நீ வளைஞ்சு கொடுக்குற எளியவனை பார்த்து ஏறி மிதிக்கிறன்னு கேட்கலையா?
இந்த சம்பவத்துல காவல்துறை பத்தி பேசியிருக்காரு. ஆ.
டைலாக் இதே டைலாக் சொன்னாரு.
சரி. ஆ.
வலியவனாக இருக்கிற விஜயை பார்த்து பயப்படுகிறாய், எளியவனாக இருக்கின்ற மாவட்ட செயலாளர் மேல் ஏன் வழக்கு தொடுக்குகிறாய் அப்படின்னு போலீஸை தான் கேட்கிறாரு, வேற யாரை கேட்கிறாரு? நாங்க இப்பயும் சொல்றோம் பிரதர், இதுல முழுக்க முழுக்க விஜய் தான் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனா அதே நேரத்தில் போலீஸும் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன் போலீஸ் வந்து தடுக்கல? எங்க தலைவர் கேட்ட கேள்வி இருக்கு. நீங்க பாட்டுக்கு வந்து ஒரு போற போக்குல உங்கள்கிட்ட இன்டர்வியூ கொடுத்தது மட்டும் நீ கேட்டதுக்கு பதில் சொல்லியிருப்பாரு. நாங்க அவரோட முழு இன்டர்வியூ பார்க்கறது எங்களுடைய வேலையே. அவர் ஒரு இடத்துல இன்டர்வியூல சொல்றாரு, அந்த காவல்துறை இன்னொரு இடத்துல இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஊருக்கு போகும்போது தடுத்தாங்களே, போகாம தடுத்தாங்களே, ஏன் அது மாதிரி இங்க தடுக்கல கேட்கிறாருங்க கேள்வி. அப்புறம் ஆயிரம் இருக்கட்டும் பிரதர், போலீஸ் போலீஸ் தான். அதுக்காக போலீஸ் திமுக வந்துச்சுன்னா சூப்பர் போலீஸ், அதிமுக வந்தா கெட்ட போலீஸ்னு சொல்லல. போலீஸ் என்னைக்குமே அதிகார வர்க்கத்தின் அடியாளாகத்தான் செயல்படுகிறது, செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால எங்க தலைவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காம இருக்கலாம். ஆனால் நான் சொல்றேன், நான் தெளிவா சொல்றேன், அதே சனிக்கிழமை நடக்குது, ஞாயிற்றுக்கிழமை நான் தான் உங்களுக்கு முத முத இன்டர்வியூ கொடுத்தேன். அது என்ன சொன்னேன்? முதல் குற்றவாளி திருப்பி போட்டு பாருங்க, யாரு? விஜய். இரண்டாவது குற்றவாளி போலீஸ் கமிஷனர் சொன்னேன்ல. அப்புறம் நான் மாத்தியா சொல்றேன்? நாங்க
இல்ல, இப்போ நீங்க தலைவர் சொன்ன மாதிரி அவ அவருக்கு அவரை வந்து பிஜேபி இயக்குது, இல்ல பிஜேபி பின்னாடி இருக்கு, சங் பரிவார் பிடியில் இருக்கார் விஜய் அவர்கள் அப்படின்னு இவர் கேட்டு அந்த உண்மை கண்டறியும் குழு வந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, தானாவே ஏறி வந்துட்டாங்க.
ஆ. அப்ப அதுக்கு இவர் எப்படி பொறுப்பாவாரு?
இருந்தாலும் கூட நீ ஏறி வரும் பொழுது நீ வாயை திறந்து பேசியிருக்கணும்.
வேண்டாங்க.
வேண்டாம், ஏன்னா எங்களுக்கு வந்து ஒன்றும் பிஜேபி ஆதரவு தேவையில்லை, எங்கள் பக்கத்து நேர்மை இருக்கிறது.
ஆ.
அவர் வாயை துறக்காதாங்க பிரச்சனை. அப்படியே வாயை திறந்தாலும் ஒழுங்கா திறக்காதான் பிரச்சனை. இங்க அதான பிரச்சனை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். மூணு நாளா வாயை திறக்கவும் இல்லை, மூணாவது நாளா வாயை திறந்தாரு.
மெல்லிசான குரல்ல பேசுறாரு, ஹஸ்கி வாய்ஸ்ல பேசுறாரு.
ஒரு பதட்டம் இல்ல அவர் முகத்துல.
ஏங்க பிரதர், அன்னைக்கு வந்து பண்ணி உங்களை மாதிரியே வந்து நல்லா ட்ரிம் பண்ணி லைட்டாக இது பண்ணி அவர் சோகத்தில் வந்து உட்கார்ந்த மாதிரியா இருந்துச்சு.
ம்.
நமக்குள்ளே பேசுவோம்.
இல்ல, ஒரு மனிதர் சொல்றாருன்னா நாற்பத்தி ஓரு உயிர் எல்லாருக்குமே பொறுப்பு தான். அது நீங்க எல்லாரும் நம்ம உயிர்கள் தான். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் அது அதை குறித்து பேசுறாரு, நான் வர்றேன் நேரடியா நான் கரூருக்கு வந்து நான் பார்க்க தான் போறேன்னு அவ்வளவும் பேசுறாரு. அதன் பிறகும் அதுல உண்மை இல்லை, அதுல வந்து ஒரு நடிப்பு தெரியுது, எழுதி கொடுத்துருக்காங்க, இது இது சரியா?
அதுக்கு தான் எங்கள் தலைவர் சொல்றாரு, எந்த வன்மம் இல்லை அவர் மேலே தனிப்பட்ட முறையில். ஆனால் ஏன் ஒரு தலைவனை வந்து இப்படி செயல்படலன்னு கேட்டது தப்பாங்க. அதாவது ஒரு தலைவன் வந்துட்டாருன்னா
ஹஸ்கி வாய்ஸ்ல பேசுறாருன்றதே வன்மம் தான்னா.
அது அது வன்மம் இல்லை, அது வந்து அவரை நாங்கள் அரசியல் படுத்தணும். அன்பு தம்பி தாங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் நாங்கள் தம்பியாக தானே பார்க்குறோம். ஏங்க முத முத ஒரு அரசியலுக்கு வரும்பொழுது உங்கள் கலெக்டர் டிவியில் தான் தலைவர் welcome பண்ணாருங்க, நானும் welcome பண்ணேங்க. Welcome பண்ணி வந்த தம்பி நல்ல போய் தம்பியாக இருக்கணும்ல, அதை விட்டு விட்டு இந்த தம்பி வந்து அப்ஸ்டாண்ட் ஆகி எஸ் ஆகி ஓடுன என்ன அர்த்தம்?
வந்தப்ப எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. சீமான் வரவேற்றாரு, எல்லாருமே வரவேற்றாங்க.
ம் ம் அப்புறம் முதல் முதல் நாங்கள் தான் வரவேற்றோம்.
ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, நம்ம பக்கம் வந்துருவாரோ. ஆ.
நீ அப்படி போகாதீங்க. முதல் முதல்ல இவருக்கு வரவேற்பு கொடுத்ததே விடுதலை சிறுத்தைகள் தான்.
ஓ, நீங்க தான் நம்பர் ஒன்.
ஆமாமா, முதல் முதல் வரவேற்பு கொடுத்தது நாங்கள் தான். இப்போ ஏன் இந்த தம்பி வந்து இப்படி பயந்து ஓடிட்டாரு? அது திட்டமிட்டு நடந்துச்சா? யதார்த்தமாக உங்களை பார்க்க வந்த ரசிகர் மன்றம் அவங்க வந்து மயங்கி விழுந்துட்டாங்க. இங்கே இவர் மட்டும் இல்லை பிரதர், நாளைக்கு தனுஷு வரட்டும், தனுஷு வேற வரப்போறாங்க, அது வேற செய்தி கிடச்சிக்கிட்டு இருக்கு. சூர்யா வேற வரப்போறாப்லையா, அதோடு சேர்ந்து நயன்தாரா வருதான்.
கொளுத்தி போடுறீங்க.
இல்லைங்க, அவங்களாம் புறப்பட்டாங்க. அவன் ஏங்க இப்போ தனுஷ் தனுஷ் வந்து உங்களுக்கு தெரியாதா?
வேற நீ தனுஷ் வர்றாரு, சூர்யா வர்றாரு.
போய் அவர் சாமியெல்லாம் போய் கும்பிட்டுட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இட்லி படம் வந்து எடுத்திருக்காரு. அதுக்கெல்லாம் சிறப்பாக வந்துருச்சு படம்.
அது படத்துக்காக போறாரு.
ஆனால் இட் ஆனால் இட்லி கொஞ்சம் வேகலை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு சாமிகிட்ட பேசிட்டு வந்துட்டாரு. வந்ததுமே இப்போ அவர் பயங்கர திட்டத்தில் இருக்கிறாரு, சூர்யா திட்டத்தில் இருக்கிறாரு, சரிங்களா?
ம்.
அது மாதிரி நயன்தாராவும் திட்டத்தில் இருக்கிற செய்தி கொடுக்குறாங்க. அப்புறம் இவர் நாங்கள் யார் வந்தாலும் வரவேற்போம், எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை.
நீங்க வரவேற்க தயாரா இருக்கீங்க. அவங்க பேசிட்டாதான் நாங்க எதிரா திரும்பிடுவோன்றீங்க.
இல்லை இல்லை, அது என்ன அரசியல் பேசுறீங்க தான் முக்கியம்.
ம்.
நாளைக்கே நயன்தாரா வந்து நான் வந்து பெண் விடுதலைக்காக நான் போராட போகிறேன், பெண்களுக்கான ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பை உருவாக்க போகிறேன்னா, முதல் அந்த அம்மா மலையாளி தான், அந்த அம்மா ஒரு கிறிஸ்டின் தான், இன்னைக்கு இந்துவா மாறினாலும் கூட அங்கே welcome பண்ணுவோம், வாமா welcome பண்ணுறோம்.
சரி, அவங்க வரும்போது பாத்துக்கலாம். வராதவங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
ஏன் திருஷா வந்தாலும் welcome பண்ணுவோம். அதெல்லாம் எங்களுக்கு எந்த வகையான இதுவும் இல்லை. ஏன்னா எங்களுக்கு நடிகரும் ஒன்று தான், சாதாரண ரிக்ஷா ஓட்டுபவரும் ஒன்று தான். எல்லாரும் அரசியலுக்கு வாங்க, அரசியல்படுத்தப்பட வேண்டும். நம்ம பேசுகிற பேச்சு, செயல், நம்ம உடுத்துற உடை எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்குது. அப்போ நீ அரசியலை விட்டு வெளியேறி போகாதீர்கள். வெளியேறி போனால் உங்களுக்கு பிடிக்காத வந்து ஒரு அரசியல் உட்காந்துருங்க. அதனால எல்லாரும் நாங்கள் அழைக்கிறோம். அந்த வகையில தான் விஜய் அழைத்தான். ஆனால் தம்பி என்ன பண்ணிருச்சுன்னா, நல்லா தாங்க வந்துச்சு, சூப்பராக வந்துச்சு, நல்லா கூட்டம் கிட்டம், நல்லா பேச்சு கீச்சு, நல்லா சிறப்பு தான். அவனை நம்பி வந்த மக்கள் வந்து அவரை நம்பி வந்த மக்கள் செத்து போனாங்களே, அப்ஸ்காண்ட் ஆகி ஓடி போயிட்டாப்ல. சினிமா மாதிரியே சினிமாவில் தான் டக்குன்னு வந்து ஒரு நெருக்கடி வரும்போது படத்திலே வந்து அப்ஸ்காண்ட் ஆகி ஓடி போயிடுவாங்க. படம் வந்து ஓடலைன்னு வச்சு நான் பொறுப்பு இல்லை, அவர் பொறுப்பு, இவர் பொறுப்பு, அதுவுமே செய்யக்கூடாது. அங்கே போயிருந்தேன் நான் நைட்டு எத்தனை வாரம் சொன்ன நைட்டே அங்கே போய் அந்த மக்களை பார்த்து அவங்களுக்கான நிவாரணங்கள் செய்திருந்தால் இன்னும் ரெண்டு மூணு உயிரை கூட காப்பாற்றிருக்கலாமுங்க. இவர் வாட்டுக்கு போயிட்டார், இன்னமும் போகாமல் இருக்கிறாரு. இன்னொன்று தெரியுமா, ஆளுக்கு வந்து பணம் கொடுக்குறோம்னு சொன்னார்ல, கொடுத்துட்டாரா?
நேர்ல வந்து பாக்குறேன்னு சொன்னாரு.
எவ்வளோ நாள் ஆச்சு? எவ்வளோ நாள் ஆச்சு?
அரசாங்கம் கொடுத்துருச்சுல.
இல்ல, உரிய பாதுகாப்பு வேணும்னு கேட்கிறாரு. அவங்க கிளைம் பண்ணுவாங்க இல்லையா? நான் போறேன், நீ
ஏன் அதுக்கு நீங்க தான் கையில தான் கொடுக்கணுமா? என்ன அரசியல் பிரதர்? நீ யார்ட்டையும் ஒரு ஆளை கொடுத்து விடு, இல்லை ஒரு அக்கௌண்ட்ல போட்டு விடு. நம்ம இந்த பணத்தை வந்து நீங்கள் தான் அடிக்கிறீங்களா, அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா, இல்லை எடுத்த பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா? இது ஃபுல்லாகவே சினிமா இருக்கு பிரதர். நான் என்னவும் சொல்கிறேன்.
எப்படி இல்ல இது இது போன தடவை அந்த அஜித்குமார் அவங்க வீட்டுக்கு போனாரு.
ம் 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 ஆமாம்.
அப்போ அந்த அவர் ஏதோ கை கொடுத்தார், அது பணம் தான் கொடுத்தாருன்னு வச்சுக்கோ.
ம் ம்
அதை வந்து திரைமறைவா எத்தனை மீடியா இருக்கும்போது அதை மறைச்சு நின்று கொடுத்தார். அப்போ அப்படி ஒரு மனிதர் இருக்காரு. இதுக்கு முன்னாடி நிறைய சம்பவங்களுக்கெல்லாம் போய் நின்றுருக்காரு. அப்போ பணத்தை அவர் கையில தான் கொடுக்கணும், அதுக்காக தான் வெயிட் பண்றாரு அப்படின்றீங்க. பணம் கொடுக்கலன்றீங்க, போகலன்றீங்க.
ஏன் கொடுக்கல? சங்கத்தினுடைய கேள்வி, ஏன் ஏன் இதுவரை கொடுக்கவில்லை, ஏன் இதுவரை அங்கு செல்லவில்லை, என்ன பிரச்சனை, எது தடுக்குது? அப்ப நீங்க இன்னமும் சினிமாக்காரனாக இருக்கிறீர்கள். சினிமா விஜய்னா பிரச்சனை இல்லைங்க. ஒரு சினிமாக்காரரை பார்க்க வந்து செத்து போனாலும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு தலைவனை பார்க்க வந்து மக்கள் செத்து போய் விட்டார்கள். உன்னை நம்பி வந்து செத்து போய் விட்டார்கள். அதில் பத்து குழந்தைகள், பத்து பெண்கள். அப்ப துடிக்க வேணாமா? எங்க தலைவருக்கு துடிக்குதுங்க. தலைவர் நேற்று கூட நான் சந்திச்சேங்க. அப்ப கேட்குறேங்க, தலைவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. அவரை நம்பி வந்த மக்கள் இப்படி இறந்து போயிட்டாங்களே, இந்த தம்பி யாருமே ஒழுங்காக வந்து வகுப்பெடுக்கிறது இல்லை, அவருக்கு ஒழுங்காக அவருக்கு அரசியல் படுத்தணும்ல. அவரோட இருக்கிற செகண்ட் லீடர்ஸ் வந்து அண்ணன் இது தப்புனே, நீ இப்படி பண்ணக்கூடாதுன்னு இருங்கன்னு சொல்லி அவர் சொல்லிக் கொடுக்கணும். அவருக்கு எப்படி தெரியும்? அதுல தான் சொல்றாரு. இன்னமும் சொல்கிறேன் பிரதர், நீ தலைப்பை போட்டுக்குங்க. எங்கள் தலைவர் வந்து விஜய் மட்டுமல்ல, எந்த தலைவர்கள் மேலும் எங்களுக்கு வன்மம் இல்லை. நல்லா கேட்டு, எங்களுக்கு மோடி மேலே கூட வன்மம் இல்லை, அமித்ஷா மேலே கூட இல்லை. அவங்க கோட்பாடு தான், அன்பு தான். அவங்க கோட்பாடு தான் எங்களுக்கு எதிர்ப்பு. உங்களுக்கு புரியுதா? இப்போ இவருடைய செயல்பாடு தான் எங்களுக்கு எதிர்ப்பு. இவர்கிட்ட கோட்பாட்டு முரண் இல்லை, இவருடைய செயல்பாட்டு முரண். ஆனா மோடிட்ட கோட்பாடே முரண்.
இப்போ தலைவர் வந்து பேசும்போது அந்த கூட்ட நெரிசல்ல தான் இது நடந்தது, ஆஹ் நெட்டி தள்ளினாங்க, தள்ளி தான் அது வந்து நடந்தது இப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு, பேசுறாரு. ஏற்கனவே வந்து விசாரணை ஆணையம் வந்து இருக்கு, ஒரு நபர் ஆணையம் அப்படின்றது. இப்போ சிறப்பு குழு ஒன்று இருக்கு, புலனாய்வு குழு. அதுக்கு முன்னாடி உண்மை கண்டறியும் குழு எல்லாம் வந்துட்டு போச்சு. அவங்க எல்லாம் விசாரிக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே நெட்டி தள்ளினாங்க, கூட்டத்துல தள்ளி விட்டு மிதிச்சுதான் இந்த ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு ஒரு முன்முடிவுக்கு வர்றாரா?
எங்கள் தலைவர் எப்படின்னா ஒரு நீண்ட அனுபவம் உள்ளவர் அரசியலில். இன்னைக்கு நிகழ்காலத்தில் எழுத்தாற்றல், பேச்சாற்றல், மக்களிடம் பழகக்கூடிய பண்பு, இதில் வந்து எங்கள் தலைவருக்கு இணையாக இப்போ நிகழ்காலத்தில் தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. நீ யாருமே வச்சுங்க. அப்போ அவர் ஒரு கருத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, எங்கள் தலைவர் எந்த கருத்தை சொன்னாரோ அந்த கருத்தை நீதிமன்றமே சொல்லியிருக்கு. நீதிமன்றம் ஒன்றும் எங்கள் பேச்சை கேட்டு செய்யக்கூடிய இது இல்லை. நீதிமன்றத்துக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது, அதுக்குன்னு ஒரு நீதிபதி இருக்கார், நீதி அரசர் இருக்கார். அவர் யார் சொல்ல கேட்க தேவையில்ல. ஆனால் எங்கள் தலைவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாரோ அதான் அப்படியே சொன்னார். நான் இப்பயும் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், எங்கள் தலைவர் என்ன சொன்னாரோ அதைத்தான் உங்களுக்கு வந்து அந்த புலனாய்வு துறையும் சொல்லும். அதே நேரத்தில் அந்த அருணா ஜெகதீசன் அம்மையாரும் சொல்லுவாங்க. ஏன்னா நாங்கள் உண்மையை பேசக்கூடியவர்கள்.
ஏன்னா நீதிபதி சொன்னது மேன்மேட் டிசாஸ்டர், எப்படி ஏற்பட்டதுன்னு சொல்ல அவங்க.
இங்கே பாருங்க, ம் நாங்கள் சொல்கிறோம்ல, ஆ அதை சொல்லிட்டோம்ல.
நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா? அப்போ குழு எதுக்கு, விசாரணை எதுக்கு?
அவங்க குழு வைக்கிறாங்க வைக்கல, நாங்கள் மக்கள் குழு, மக்களால் தீர்மானிக்கப்பட்டவர்கள்.
நீங்களே முடிவு அறிவிச்சிடலாம்.
ஆ ஆமாம் ஆமாம், மக்களுக்காக தான் நாங்கள் அரசியல் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு கூட்டணி ஏன் திமுக நாங்கள் இருக்கிறோம்? மக்களுக்காக. ரொம்ப பிரச்சனை.
எங்க மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இன்னமும் கூட நீ என்சிஆர்பி ரிப்போர்ட் இன்னைக்கு வந்திருக்குது. என்சிஆர்பி ரிப்போர்ட்டின் பிரகாரம் தமிழ்நாட்டில் குறிப்பாக கடந்த மூன்று ஆண்டுகளில் சாதிய கொடுமைகள் அறுபத்தெட்டு விழுக்காடு உயர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இருந்தாலும் நாங்கள் ஏன் கூட்டணியில் இருக்கிறோம்னா இவங்களோட சேர்ந்து தான் இதெல்லாம் முடிக்க முடியும், இதுக்கு தீர்வு கிடைக்க முடியும் அப்படின்னு போராடி கொண்டிருக்கிறோம்.
இல்ல கூட்டணியில இருக்கீங்க, நீங்களே ஒரு பதிவு போடுறீங்க, இந்த மாதிரி மதுரையொட்டி இந்த சாதிய பிரச்சனைகள்லாம் உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்றது என்ன விஷயம்?
ம் அப்ப நான் வாயை மூடி கிடக்கலையில விடுதலை சிறுத்தைகள்.
நீங்க வாய் மூடி கிழக்கல,
அதாவது என்னன்னா, இது முக்கியமான கேட்ட கேள்வி கேட்ட கேள்வி என்னன்னா, மதுரை மாவட்டம் ஏற்கனவே சாதிய வன்கொடுமைகள் மிகுந்த பகுதி. அது எங்க ஊர் மேலூர்லாம் ரொம்ப மோசமான பகுதி. அங்க வந்து போன வாரம் யதார்த்தமா ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்னொரு சமூகத்தால் ஒரு சண்டையில இறந்து போயிடுறாங்க. திட்டமிட்டுலாம் இல்லை. ஆனா இதை மையமா வைத்து சாதி வெறியர்கள் பூரா ரவுடிகள் பூரா ஒன்று சேர்ந்து அங்க மக்கள்கிட்ட சாதி வெறியை தூண்டுறாங்க. அப்ப தமிழக முதல்வர் யாரு? போலீஸ் மினிஸ்டர் தானே. இந்நேரம் கைது பண்ணியிருக்கணும்ல அந்த சாதி வெறியன்களை. இதுவரை கைது பண்ணாம இருக்கிறாங்களே, அப்ப நாங்க கேட்க மாட்டோமா? அதனால வந்து நீ கேட்டதுக்காக கேட்கிறேன், எப்படி இந்த விஷயத்துல வந்து மக்களுக்காக பதில் சொல்றோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பேசுறதுக்கு யாரும் இல்லை, எந்த தலைவனும் இல்லை. இப்ப நாங்க தானே பேச முடியும். ஏங்க இதே விஜய் கூட என்ன சொன்னாரு அரசியல் வரும்பொழுது? நான் வேங்க வயலுக்கு போக போறேன் சொன்னாரா? போனாரா? சொல்லுங்க பிரதர்.
இனி போகல அவரு.
இதுவரைக்கும் போகல, ஆனா போக போறோம்னு சொன்னாரு.
இல்ல மணிப்பூருக்கு போனீங்களா நீங்க கேட்கும்போது கள்ளக்குறிச்சிக்கு போனீங்களான்னு அவங்க திரும்ப கேட்கறாங்களே,
கள்ளக்குறிச்சி யாரை போனான்னு கேட்டாங்க.
திமுக போச்சான்னு கேட்கறாங்க.
திமுக போச்சா போகலையான்றதை நீ திமுக கேட்கணும். விடுதலை சிறுத்தைகள் போச்சா போகலையா அதை நீ என்கிட்ட கேளுங்க. விடுதலை சிறுத்தைகள் போகுது, போராடி கொண்டிருக்கிறது. அவங்க இன்னொன்னு சொல்ற பாருங்க பிரதர், நீங்க தலைவர் தெளிவா சொல்லிட்டாரு, தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே, டாஸ்மாக்கே நீங்க இழுத்து மூடுறீங்களோ மூடலையோ படிப்படியாக அதை குறைப்பதற்கான அட்டவணையை வழங்க வேண்டும் சொல்லிட்டாரு எங்க தலைவர். நாங்க ஒன்றும் எதுக்கும் காம்ப்ரமைஸ் ஆகல.
எப்போ எப்போ சொல்லியிருந்தது சொல்றீங்கன்னா?
இன்னைக்கு இன்னைக்கு பேசியிருக்கிறாரு, தொடர்ந்து பேசிட்டு தானே இருக்கிறோம்.
நாலே முக்கால் வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சாதி பிரச்சனை கூட தான் புரட்சி அம்பேத்கர் காலத்திலிருந்து, தந்தை பெரியார் காலத்திலிருந்து, பகவான் புத்தர் காலத்திலிருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஒளிஞ்சிருச்சா? ஏதோ எங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறனால மக்களுக்காக பேசுறோம் பிரதர். இன்னைக்கு கூட இவ்வளவு கூட்டம் இருந்தாலும் கூட மதுரை மாவட்டத்தில் சாதிய கொடுமைகள் அதிகமாக இருக்கிறது. என்சிஆர்பி ரிப்போர்ட் வழங்கி இருக்கிறது, அனைத்து பத்திரிகையும் வந்திருக்கிறது. அதான் சொல்றோம்ல, பொதுமக்களுக்கு நல்ல ஆட்சி தான், ஆனா தலித்துகளுக்கு நல்ல ஆட்சின்னு பிரகடனப்படுத்துறோம்ல.
இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை ஏன் கைது செய்யல, திமுகவுக்கு வந்து ஒரு டீலிங் இருக்கா அப்படின்றதெல்லாம் பேசியிருந்தாரு. டக்குன்னு இன்னைக்கு வந்து ஒரு சாஃப்ட் டோனோட விஜய் அவர்களை அணுகிறார் அப்படிங்கும்போது ஏற்கனவே ஒரு கணக்கு பேசப்படுது, விஜய் அவர்கள் இந்த பாஜகவோட சேர போறாரு, அதிமுக கூட்டணி எல்லாம் உருவாக போகுதுன்னு. ஸோ அதை வேண்டாம், அதை தவிர்க்கிறதுக்காக நம்மளே வந்து ஒரு சாஃப்ட் கார்னரா போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
அதாவது நாங்கள் என்னைக்குமே விஜய் மேல சாஃப்ட் கார்னர் எப்பயுமே எப்பயுமே.
கைது பண்ணுங்க, ஏன் கைது பண்ணல?
ஏன்னா இதை தப்பு பண்ணிட்டீங்க, நாளைக்கு நானே நானே ஒரு தப்பு பண்ணாலும் எங்க தலைவர் சொல்லுவார், சங்கத்தமிழ் என் கட்சியோட மாநில இளைஞரணி செயலாளருங்க.
ஆ இதுதான் சாஃப்ட் கார்னர். அப்புறம் ஏன் மாறுதுன்னா அது கரெக்டு.
இல்ல பிரதர், நல்லா கேட்டுக்கு, நாங்க இப்பயும் சொல்றோம், எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. விஜய் மேல் ஏன் எஃப்ஐஆர் போடவில்லை, ஏன் இதுவரை கைது செய்யவில்லை? ஆனால் அதே நேரத்தில் அவர் மேல வன்மமும் இல்லை. ஏன் வன்மம் இல்லைன்னா, சில பேர் திட்டமிட்டு அவர் சிறைச்சாலையில போடுங்க, போட்டு மண்டையை உடைங்க, அவரை வந்து சுடுவையில் போடுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
நாங்கள் என்ன சொல்றோம், குற்றம்ங்க, குற்றம் நிகழ்ந்திருக்குங்க. கண்ணுக்கு முன்னாடி நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டேன், இன்னையோட வந்து செத்து சுண்ணாம்பாக இருப்பாங்க. அப்போ யோசித்து பாருங்க, அது யாருமே அப்புறம் யாரு பேருமே குற்றம் இல்லையா? தண்டனை யாருக்குமே கொடுக்கக்கூடாதா? இன்னொன்று இவங்க வந்து பிஜேபி போயிடுவாங்க, இல்லை அங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னா நான் வாயடிச்சு மூடி கிடக்கணுமா? அப்படிலாம் இல்லை பிரதர், அது வேற இது வேற. அரசியல் அப்போ நம்ம பார்த்துக்குறோம், தேர்தல் அப்போ அது பார்த்துக்குறோம், அது தேர்தல் அரசியல், இது மக்களுக்கான அரசியலுங்க.
இல்ல சரிதான். நான் அப்ப இன்னொரு கேள்வி முன் வைக்கணும்ல.
ம்
இப்ப அந்த அந்த ஒரு மாவட்டத்துல நடக்குது ஒரு இவர் தான் இவருக்கான ஒரு பிரச்சாரம் தான், அதனால அவரையும் நீங்க கை காமிக்கிறீங்க.
ம் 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 ம்
அப்போ இந்த அதிகாரிகளை வந்து யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கலையே, அதை பத்தி ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமாம், நாங்கள் தான் முத முத இதே பேசுனீங்க, எங்கிட்ட திருப்பி எங்கிட்ட உல்டாவை கேட்குறீங்க. முத முத இந்த கருத்தை பேசுனீங்க எங்கள் தலைவர் தானேங்க, எங்கள் தலைவர் தானே சொன்னார். ஏங்க எல்லாரும் மேலே எஃப்ஐஆர் போடுறீங்க, அதே நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க, ஏன் தான் தெரியல.
இல்ல இப்ப எடுத்துட்டாங்களா நான் நடவடிக்கை?
அதானே இருக்கிற பிரச்சனையே. அதாவது நீதிமன்றம் சொல்லுச்சு நெறியாளர் அவர்களே, அதாவது முதல்வர் ஒரு கருத்து சொல்லுகிறார், செயல்படுத்துகிறார். ஆனால் அந்த நிர்வாகத்தில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, பியூரோகிரசின்றாங்க பாருங்க, இந்த நிர்வாகத்துறை, அந்த நிர்வாகத்துறை இன்னொன்று உல்டாவாக செயல்படுது அப்படின்ற மாதிரி நீதிமன்றமே சொல்லிருச்சு. எங்கள் தலைவரும் இதற்கு முன்னால் சொல்லியிருக்கிறார். அதுதான் எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு குற்றமாக நிகழ்ந்திருக்கிறது, நீதிமன்றம் சொல்லிவிட்டது. இதுவரைக்கும் அந்த புஸ்ஸி ஆனந்த் ஏன் கைது செய்யப்படவில்லை? ஏன் அவங்க கையில் இருக்கிற பிடிஆ ஒரு பேர் இன்னொருத்தர் இருப்பார், அவர் பேர்னா நிர்மல் குமாரா, ஏன் இதுவரை கைது செய்யவில்லை? அவங்க மேலே எஃப்ஐஆர் இருக்கு. ஏன் ஆதவ அர்ஜுனனை வந்து கைது செய்யலை? அவர் நல்லா டெல்லி போறாரு, ஜாலியாக அப்படி சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்கிறாரு, அவர் ஏன் கைது செய்யப்படவில்லை? ஏன் விஜயை வந்து கைது செய்யப்படாமல் இருக்கிறார்கள்? கேட்குற கேள்வி கரெக்டு தானே?
இல்ல டெல்லிக்கு போன உடனேவே அவங்க பாஜகவை தான் சந்திக்க போறாங்கன்றதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருங்க.
நாங்கள் பேசலை, உங்கள் மீடியாவில் தான் எல்லாம் பேசிட்டே இருந்தீங்க, உங்களை மாதிரி மீடியாக்கள் தான் பேசிட்டா, ஏ போயிட்டா இருப்பா மோடிட்டா.
ம்.
ஆனால் இவரை சந்திச்சாருன்னு சொன்னாங்க. குருமூர்த்தியை சந்திச்சது உண்மைதானே? குருமூர்த்தி வந்து ஏதோ ஒரு டீல் போட்டாராம், நீ உடனே கூட்டணிக்கு வா அப்படின்னாரா. இவர் கூட்டணி போகலை. உண்மையை நான் சொல்கிறேன் பிரதர், இவரை கூப்பிட்றாங்க பிரதர், கூட்டணி வாங்க, இவர் போக விரும்பலை. தெரிஞ்சே போய் எப்படி நான் வந்து பாலா கணத்துக்குள்ளே போய் நான் எப்படி விழுவேன், கல்லை கட்டிக்கிட்டு கிணத்துக்குள்ளே விழுகிற மாதிரி தான் பிஜேபியில் கூட்டணி வைக்கிறது, ஆனால் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதான் இங்கே இருக்கிற உண்மை. ஆனால் அதே நேரத்தில் வந்து செஞ்ச தப்பை வந்து நாங்கள் விட முடியாது. தவறு தவறு தான், குற்றம் குற்றம். நீ எழுதி வச்சுங்க வெள்ளை பேப்பரில் கரெக்டாக தொலைக்காட்சி வந்து இந்த பேடு ரெக்கார்டு அப்படியே இருக்கும்ல. இப்போ வந்து இந்த கமிஷன், ஒரு பெண்மகளுடைய தலைமையில் போட்ட கமிஷன் என்ன சொல்லு மட்டும் பொறுத்து இருந்து நான் சொல்லட்டுமா? இப்போ சொல்லட்டுமா? என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லட்டுமா பிரதர்? எங்களுக்கு அரசியலுடைய அவ்வளவு நுணுக்கம் எங்களுக்கு தலைவர் சொல்லி கொடுத்துருக்கிறார். இவர் தான் குற்றவாளி. யாரு? முழுக்க முழுக்க விஜய் தாங்க குற்றவாளி. நிச்சயமாக ஆணையம் சொல்லுங்க, நீ பொறுத்திருந்து பாருங்க. அதற்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட செயலாளர், அதுக்கு உறுதுணையாக இருந்த புஸ்ஸி ஆனந்த், இதற்கெல்லாம் திட்டம் போட்டு கொடுத்த ஆதவ் அர்ஜுன் எல்லாம் குற்றவாளி. வருதா வர்றான்னு பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க. அப்புறம் இது எல்லாருக்கும் தெரியும் பிரதர், யதார்த்தம் பிரதர். இப்போ எங்க மா மாநாட்டுக்கு எங்க பேரணிக்கு வராத கூட்டமா நாங்கள் எப்படி அதை அவாய்ட் பண்றோம்னா, நாங்கள் அந்த மக்கள் வந்ததுலேருந்து அவங்களை திருப்பி வீட்டுக்கு போற வரைக்கும் நாங்கள் தூங்கவே மாட்டோம். எங்க தலைவரும் தூங்கவே மாட்டார். ஒரு பெரிய டீம் போடுவார், தொண்டரணி, ஒரு பெரிய இளைஞரணி போடுவார், எல்லாம் பாதுகாப்பாங்க. அவங்க இதில் தொண்டரணி இருக்கா? எல்லாருக்கும் பொறுப்பு போட்டால் தொண்டரணி இது வரைக்கும் இன்னும் ஃபார்ம் பண்ணல, இளைஞரணி ஃபார்ம் பண்ணிட்டாரா? இதெல்லாம் ஃபார்ம் பண்ணிட்டு இவர் போயிருக்கணும் பிரச்சாரத்துக்கு. இப்போ எங்க இதில் இருக்குல்ல இளைஞரணி, நான் மாநில தலைவர் மாநில செயலராக இருக்கிறேன். அது மாதிரி தொண்டரணி மாநில செயலர் இருக்கிறாங்க. தொண்டரணியில மூணு தொண்டரணி இருக்குது. அப்புறம்
இல்ல, அது புது கட்சி, ஒரு கட்டமைப்பை அவங்க தான் உருவாக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க.
அதுக்கு முன்னாடியே போயிருவீங்க நீங்க. போய் ஊர் ஊரா போய் ஆளுகளை பூரா கொல்லுவீங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி சாகருக்குன்னே பிறந்தாங்களா? ஏன்டா உங்க படங்களை வந்து காசு கொடுத்து பார்க்குற ஓசிலியா காட்டுறீங்க? இந்த வந்துருப்பு ஜனநாயகம் வந்தமே நீங்க டிக்கெட் பிளாக்ல கொடுப்பீங்க, ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய். அவர் வந்து சீட்டு கம்பெனி நடத்துறாரு, அதுல காசு ஆட்டையை போடுறீங்க. நீங்க படத்தை போட்டு கள்ள டிக்கெட் விற்கிறீங்க. ஆனா எங்களை மக்களையும் கொல்லுவீங்க.
சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்க விஜய் ரசிகர் போகதானே செய்ய போறீங்க.
பிரதர், ரசிகர் என்பவன் வேற. நான் வந்து இதுல கூட பார்த்துருவேன், எதுல பார்த்துருவேன், நான் படத்துக்கு வந்து வந்துச்சுன்னா டிக்கெட் வாங்கிருவேன்.
நீங்க போறீங்கல்ல. ஆ அப்புறம் அப்புறம் எப்படி?
ஆனா அதுக்கு கள்ள டிக்கெட் வாங்க மாட்டேன்.
ஆ ம்
அது கள்ள டிக்கெட் வாங்க என்ன இருக்குது? நான் இன்னமும் சொல்றேன், இளைஞர்களே, ரஷ்யர்களே, ரஷ்யரா இருங்க. அதுக்காக வெறி கொண்டு போய் தெரியாதீங்க. கையை வந்து அடிச்சாதான் போத, தண்ணியை குடிச்சாதான் போத, அதோட சேர்ந்து விஜயை பார்த்து போதையாகாதீங்க. இது வந்து பாரு, நாற்பத்தி ஒரு உயிர் செத்து போச்சு. நடிகர் நடிகரா பாடுங்க. எம் ஆர் ராதா அன்னைக்கே சொன்னார், டேய் நான் நடிக்கிறதே நீங்க கொடுக்குற காசுக்காக தாண்டா, அதனால எங்க வாழ்க்கையை ரோல் மாடல் நினைச்சாது நினைச்சு வாழ்க்கையை அழிந்து போகாதீர்கள். அவரை விட நடிகை வேல் பட்டம் வாங்கினவர் ரத்த கண்ணீர்னு ஒரு படத்தை நடிக்க சொல்லுங்க. விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், ரஜினியா இருக்கட்டும், எங்க நான் சவால் விடுறேன், அது மாதிரி ஒரு படம் எடுத்து நடிச்சு காட்டுங்க பார்ப்போம். அவ்வளவு சமூக நோக்கத்தோடு எடுத்த அந்த எம் ஆர் ராதா அவரே சொன்னாரு, சினிமா நடிகர் ஒரு கூத்தாடிகள், கூத்தாடியை பார்த்து உன் வாழ்க்கை இழந்து விடாது, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாரு. ஆனா தமிழ்நாட்டை பிடிச்ச சைத்தியானான்னு தெரியல, சனியான்னு தெரியல, சனிக்கிழமையா போய் சாராங்க.
நன்றி. நான் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
நன்றி, நன்றி, வணக்கம்.
INDICUS Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் மேக்ஸிமா சேவிங்ஸ் அக்கவுண்ட்.